வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 33.5க்கு 54, 225 குழி. கருடமனை உயரமாக பறக்கும். வேலும் மயிலும் துணை. ஸோ கருடன் வந்து மேலே இருப்பார். ஸோ ஒரு கோவில் கும்பாபிஷேகம் அப்போ வந்து கருடன் வந்ததுக்கு அப்புறம் தான் கலச அபிஷேகம் நடக்கும். முப்போடி தேவர்கள் மேலேருந்து பார்க்குறதாக ஒரு சாஸ்திரம். அந்த வகையில் வந்து தெற்க பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வாசல் வச்சு கட்டுறோம். ஈஸ்ட் ஃபேஸிங், பெரிய ஹால். இந்த பிளான்ல இருக்கிற சிறப்பு என்னென்னா, ஈசானத்தில் பூஜை அறை இருக்குது. ஈசன் பாகத்திலேயே சிவபெருமானுக்கு உண்டான இடத்த கொடுத்துருக்குறோம். அந்த வீட்டில் என்ன கிடைக்கும்? பொருள் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நலம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி எல்லாம் இருக்கும். ஈசானத்தில் பூஜை அறை வச்சிருக்கிறவா. கன்னி மூலையில் bedroom, முன்முகப்பு ஃப்ரண்ட்டில் வந்து 2 கடை. ஒன்று இவர் வச்சுக்கிறார் கன்னி மூலையில் இருக்கு, இன்னொன்று வாடகைக்கு விட்டுக்கிறார். வாயு மூலையில் கிச்சன். இல்லத்தரசி மகாலட்சுமி நலமாக இருப்பாள். தேவைக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.